இந்திய அரசியலமைப்பின் Article 43 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Promotion of cottage industries and securing living wages. Article 43இன் படி, அரசு நாடு முழுவதும் வேலை செய்யும் மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில்நுட்ப தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்வதற்கேற்ப கூலி (Living Wage), நல்ல வேலை சூழல், ஓய்வு மற்றும் சமூக வாழ்க்கையை அனுபவிக்க வசதி வழங்க சட்டம் அல்லது திட்டங்கள் மூலம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இதன் முக்கிய அம்சங்கள்: Living Wage (வாழ்வதற்கேற்ப கூலி). வேலை செய்பவர்கள் தங்களது குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவு சம்பளம் பெற வேண்டும். இது வேலை செய்பவர்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்குவதை குறிக்கிறது. நல்ல வேலை சூழல்: பணியாளர்களுக்கு பாதுகாப்பான, தூய்மைமிக்க, மரியாதைக்குரிய சூழல் இருக்க வேண்டும். ஓய்வு மற்றும் சமூக வாழ்வை அனுபவிக்கும் உரிமை: வேலை செய்யும் மக்களுக்கு வேலை மட்டும் அல்லாது ஓய்வும் பொழுதுபோக்கும் வாய்ப்புகளும் உண்டு. Village Industries (கைத்தொழில் ஊக்கம்). கிராமங்களில் உள்ள சிறு தொழில்களை ஊக்குவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதாரணம், அரசு கொண்டு வந்த மினிமம் வேஜஸ் ஆக்ட் குறைந்தபட்ச ஊதியச் சட்டம் Article 43இன் படி உருவாக்கப்பட்டது. இறுதியாக, Article 43 என்பது வேலை செய்பவர்களின் வாழ்வாதாரம், மரியாதை மற்றும் முழுமையான வாழ்க்கையை பெறும் உரிமையை வலியுறுத்துகிறது. இது ஒரு சமூக நீதி சார்ந்த கொள்கை directive principle of state policy என்று சொல்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.